மகாராஷ்டிராவில் நாயக் என்று இருப்பவர்களில் பிராமணர்கள் இருக்கிறார்கள். தஞ்சாவூர் நாயக வம்சம், மதுரை நாயக வம்சம் என்கிற இடத்தில் நாயகர்கள் ராஜகுலத்தவர்கள். கன்னட தேசத்தில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த நாயக்கர்களும் ஆந்திர தேசத்தில் இந்த நாயக தாதுவின் அடியாகவே நாயுடு என்று சொல்லப்படுபவர்களும் நாலாம் வர்ணத்தை சேர்ந்தவர்கள். நாயக என்காமல் நாய என்றே சொன்னாலும் போதும். பாலன் என்பதையே பாலகன் என்றும் சொல்கிற மாதிரி அநேக வார்த்தைகளுக்கு சம்ஸ்கிருதத்தில் கா சேர்ப்பதுண்டு. நாயன் என்றாலும் தலைவர்தான். மலையாளத்தில் நாயர் என்கிறார்கள். அவர்களும் நான்காம் வர்ணம்தான். தமிழ் தேசத்தில் உத்தமமான அடியார்களை நாயனார் என்கிறோம். ஒருத்தர் நாயனார், பல பேர் நாயன்மார். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் இல்லாத ஜாதியே இல்லை. அறுபத்து மூவரையும் பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருவாரூர் கோவிலில் அர்ச்சகர்களுக்கே நயினார் என்றுதான் பேர். வி எனும் அடை. விநாயகர் என்ற பெயரில் நாயகருக்கு முந்தி வி இருக்கிறது. சிவகணத் தலைவரான பிள்ளையார் நாயகர் என்ற பேருக்கு ரொம்பவும் பொருத்தம் உடையவர் என்று தெரிகிறது. அதற்கு முந்தி வி போட்டால் என்ன அர்த்தம்? சம்ஸ்கிருதத்தில் வார்த்தைகளுக்கு முன்னே சேர்கிற பிரிஃபிக்ஸ் முன்னடைகளில் வி என்பது ஒன்று. இந்த வியின் விசேஷம் என்னவென்றால் அது பின்னாடி என்ன வார்த்தை சேர்கிறதோ அதன் அர்த்தத்தை இரண்டு விதங்களில் மாற்றக்கூடும். ஒன்றுக்கொன்று முழுக்க வித்தியாசமாக இரண்டு விதங்கள். மலம் என்றால் அழுக்கு, வி சேர்த்தால் விமலம் என்றால் சுத்தம். இந்த இடத்தில் வி என்பது பின்னே வரும் வார்த்தைக்கு ஆப்போசிட் மீனிங் உண்டாக்கும்படி செய்கிறது என்று தெரிகிறது. ஆனால் சுத்தத்துக்கு வி போட்டு விசுத்தம் என்று வார்த்தை இருக்கிறது. அதற்கு சுத்தமாக இல்லாதது என்று ஆப்போசிட் அர்த்தம் பண்ணிக்கொண்டால் தப்பு. இந்த இடத்தில் வி என்பது பின்னே வரும் வார்த்தையை எதிர்ப்பதமாக பண்ணாது. அதற்கு மேலும் வலிவும் உயர்வுமே கொடுக்கும். விசுத்தம் என்றால் பரம சுத்தமானது என்று அர்த்தம். விபரீதம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். பரீதம் என்றால் முறையாக சுற்றி கொண்டிருப்பது, விபரீதம் முறைகெட்டு தாறுமாறாக இருப்பது. இங்கே வி எதிர்ப்பதமாகிவிடுகிறது. ஜெயம் வெற்றி என்றால் விஜயம் அதற்கு எதிர்ப்பதமான தோல்வியா என்றால் அப்படி இல்லை அல்லவா? விசேஷமான, அதாவது சிறப்பு பொருந்திய வெற்றியே விஜயம். விசேஷம் என்ற வார்த்தையையே எடுத்துக்கொள்ளலாம். சேஷம் விசேஷம். சேஷம் என்றால் மீந்து போனது என்றே நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் சரிதான். அதைவிட உசந்த உள் அர்த்தமும் உண்டு. மற்றதோடு சேராமல் தன்னுடைய உயர்வினால் அவற்றிடமிருந்து பிரிந்து நிற்பதும் சேஷம்தான். சிஷ்டர் என்று சான்றோர்களை சொல்கிறோம் அல்லவா? சேஷத்தி அதில் இருந்துதான் சிஷ்டபதம் வந்தது. சமூகத்தில் சராசரி ஜனங்களில் ஒருவராக இல்லாமல் பிரிந்து உயர்ந்து டிஸ்டிங்டாக இருந்து டிஸ்டிங்ஷன் பெற்றவர்களே சிஷ்டர்கள். சேஷம் என்பதற்கு தன்னுடைய சிறப்பால் தனிப்பட்டு நிற்பது என்ற இந்த அர்த்தத்தை விட மீந்து போனது என்ற அர்த்தமே வியாபகமாக ஆனதால்தான் இந்த சிறப்பை வலியுறுத்தி காட்டுவதற்காக வி சேர்த்து விசேஷம் என்பது.
இரு பொருளிலும் we Nayagar. We plus Nayagar என்னும்போது வி என்பது நாயகருக்கு எதிரர்த்தம் கொடுக்குமா அல்லது அதை இன்னும் சிறப்பு தந்து உசத்தி வைக்குமா? இரண்டும் தான். அது எப்படி என்று ஆச்சரியமாக இருக்கலாம். சொல்கிறேன். தவன் என்றால் பதி, மாதவன் என்றால் மா என்கிற மகாலட்சுமியின் பதி, விதவா என்றால் பதி இல்லாதவள். அதே போல விநாயகர் என்றால் தலைவன் இல்லாதவர். எல்லாருக்கும் அவர்தான் தலைவர், அவருக்கு மேல் தலைவர் இல்லை. அதனால் தலைவன் இல்லாதவர் வி நாயகர். ஒரு பக்தர் பகவானிடம் போனாராம். நான் தான் அநாதன், அனாதை என்றால் நீயும் அப்படியே இருக்கியே என்றாராம். என்னையா அநாதன் என்கிறாய் என்று சுவாமி கேட்டாராம். ஆமாம், என்னை காப்பாற்ற ஒரு நாதன் இல்லாமல் நான் அநாதனாக இருக்கிறேன் என்றால் நீயும் உனக்கு மேல் நாதன் இல்லாததால் அ நாதனாகத்தானே இருக்கே என்றாராம் அந்த பக்தர். தம்மிலும் மேலான ஒரு தலைவர் இல்லாதவர் விநாயகர். இங்கே வி எதிரர்த்தம் கொடுக்கிறது. இதற்கு நேர்மாறாக அதே வி சிறப்பு குறியாகவும் இருக்கிறது அல்லவா? அந்த விதத்திலும் விக்னேஸ்வரர் விநாயகராக இருக்கிறார். அவர் சாதாரணமான நாயகர் தலைவர் அல்ல, ரொம்பவும் சிறப்பு பொருந்திய விசேஷமான விசிஷ்டமான நாயகர். அதனால் விநாயகர். தமக்கு மேல் நாயகன் இல்லாததாலும் வி நாயகர். தாமே மிக மேலான நாயகராக இருப்பதாலும் வி நாயகர். இரண்டு அர்த்தத்திலும் பேர் பொருத்தமாக உள்ளவராக இருக்கிறார். அமரத்தில் பிள்ளையார் பெயர்கள். அமரகோசத்தில் விக்னேஸ்வரரின் பெயர்களை சொல்லும்போது விநாயக என்றுதான் ஆரம்பிக்கிறது. மனதிற்குள் அந்த பெயர்களை சொல்லிக்கொண்டு விரல் விட்டு எண்ணியபடி, நம்முடைய சாஸ்திரங்களில் பதினாறு நாமங்களை முக்கியமாக சொல்லியிருக்கிறது என்றால், ஜைனனான அமரசிம்மன் எழுதிய அந்த கோஷத்தில் இதில் பாதி பேர் எட்டு பெயர்கள் சொல்லியிருக்கிறது. விநாயகோ விக்னராஜ துவைமாதுர கணாதிபா அப்யேகதந்த ஹேரம்ப லம்போதர கஜானனகா. இதிலே விநாயக விக்னராஜ ஏகதந்த ஹேரம்ப லம்போதர கஜகர்ண என்ற ஆறு பெயர்கள் நம்முடைய ஷோடச நாமாவிலும் இருக்கின்றன. கணாதிப என்ற பெயர் கணாத்தியக்ஷ என்பதாக ஷோடச நாமாவில் இருக்கிறது. இதில் இல்லாமல் அமரத்தில் இருக்கும் ஒரே பெயர் துவைமாதுர என்பது. அப்படியென்றால் இரண்டு தாயார்களை உடையவர். அம்பாள் ஒரு தாயார், கங்கை இன்னொரு தாயார். கங்கையில் உள்ள சரவண பொய்கையை சேர்ந்தே சிவநேத்திரத்தின் அக்னிப்பொறி சுப்பிரமணிய ஸ்வரூபமாக உத்பவித்ததால் சுப்பிரமணியருக்கு கங்கை நேர் தாயார் மாதிரி. அதனால்தான் அவரை காங்கேயன் என்பது. பிள்ளையாருக்கு அத்தனை நேர் சம்பந்தம் இல்லாவிட்டாலும் அவருடைய தகப்பனாருடைய சிரசில் கங்கை பத்னி ஸ்தானத்தில் இருப்பதால் ஔபச்சாரிகமாக உபச்சாரமாக அவளையும் ஒரு தாயாராக சொல்வது.
விநாயக நாமா அமரத்தில் பிள்ளையாரின் முதல் பெயராக இருக்கிறது என்று சொல்ல வந்தேன். ஒரு நிகண்டுவில் அகராதியில் ஒரு தெய்வத்தை பற்றிய பெயர் வரிசையில் முதலாவதாக வருகிறது என்றால் அது முக்கியத்துவம் வாய்ந்த நாமா என்று அர்த்தம். தூமகேது. தூமகேது என்பது அடுத்த நாமா. தூமம் என்றால் புகை. சாதாரண விறகு புகை, கரிப்புகையை தூமம் என்றும், நல்ல சுகந்தம் வீசும் சாம்பிராணி, அகில் முதலானவற்றின் புகையை தூபம் என்றும் சொல்ல வேண்டும் என்பார்கள். பஞ்சோபசாரத்தில் தூபம் காட்டுகிறோம். தூமம் புகை. கேது என்றால் கொடி. புகையை கொடியாக உடையவர் தூமகேது. நெருப்பில் இருந்து புகை எழும்பி காற்றில் கொடி படபடவென்று அடித்துக் கொள்வது போல பரவுவதால் அக்னி பகவானுக்கு தூமகேது என்று பெயர் இருக்கிறது. ஆனால் பொதுவில் தூமகேது என்றால் நல்ல அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளாமல் உத்பாதகாரமாகவே, உத்பாதம் விளைவிப்பதாகவே எடுத்துக்கொள்கிறோம். காரணம், தூமகேது என்றால் வால் நட்சத்திரம் என்று அர்த்தம் இருப்பதுதான். வால் நட்சத்திரம் லோகத்திற்கு அமங்கலத்தை குறிப்பது. லோக மங்கள மூர்த்தியான பிள்ளையாருக்கு அப்படி பேர் இருப்பானேன் என்று புரியாமல் இருந்தது. விநாயக புராணத்தை பார்த்தேன். விநாயகரை பற்றி இரண்டு புராணங்கள் இருக்கின்றன. ஒன்று பிருகுமுனிவர் சொன்னது, அதனால் அதற்கு பார்கவ புராணம் என்று பெயர். ரகு சம்பந்தமானது ராகவ என்பது போல பிருகு சம்பந்தமானது பார்கவ. முத்கலர் என்ற ரிஷி உபதேசித்ததால் முத்கல புராணம் எனப்படும் இன்னொரு விநாயக புராணமும் இருக்கிறது. பிருகு பார்கவ என்கிற ரீதியில் முத்கலர் சம்பந்தமானது மௌத்கல்ய. ஆனாலும் அப்படி சொல்லாமல் முத்கல புராணம் என்றே சொல்கிறார்கள். நான் இப்போது தூமகேது விஷயமாக குறிப்பிட்டது பார்கவ புராணத்தை. அதில் உபாசனா காண்டம், லீலா காண்டம் என்று இரண்டு பாகம். லீலா காண்டத்தில் ரொம்பவும் ஆச்சரியமாக விக்னேஸ்வரருக்கு பனிரெண்டு அவதாரங்களைச் சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் கொடுத்திருக்கிறது. அதன்படி கணேசர் என்பது ஒரு அவதாரம், கணபதி என்பது இன்னொரு அவதாரம். ஷோடச நாமாவில் வரும் வக்ரதுண்டர், பாலச்சந்திரர், கஜானனர் என்பவை அதில் வெவ்வேறு அவதாரங்களில் அவருக்கு கொடுத்திருக்கும் பெயர்கள். அவற்றில் தூமகேது என்ற அவதாரத்தை பற்றிய கதையும் இருக்கிறது. அதை பார்த்தபின்தான் இந்த பெயர் அவருக்கு ஏன் ஏற்பட்டது என்று புரிந்தது. கதை என்னவென்றால், ரொம்ப நாளுக்கு முந்தி பார்த்தது, நினைவு இருக்கிற மட்டில் சுருக்கமாகச் சொல்கிறேன். சுருக்கமாக சொன்னால்தான் ரொம்ப தப்பு பண்ணாமல் தப்பிக்க முடியும். தாமாசுரன் என்று ஒருத்தன், பாகவதத்தில் வரும் விருத்தாசுரன், மகாபலி மாதிரி சில அசுரர்களிடம் மிக உத்தமமான குணங்களும் பக்தியும் இருக்கும். ஆனாலும் அசுரப்போக்கும் தலை தூக்கிக் கொண்டுதான் இருக்கும். அப்படி ஒருத்தன் இந்த தூமாசுரன். அப்போது ஒரு ராஜா இருந்தான். கர்ப்பிணியாக இருந்த அவனுடைய பத்னிக்கு மகாவிஷ்ணுவின் அம்சமாக புத்திரன் பிறந்து அந்த பிள்ளையினாலேயே தனக்கு மரணம் என்று தூமாசுரனுக்கு தெரிந்தது. உடனே அவன் தன் சேனாதிபதியை அழைத்து நல்ல ராவேளையில் அந்த ராஜாவின் சயனத்து கிரகத்துக்கு போய் ராஜபத்னியை தீர்த்து கட்டிவிட்டு வரும்படி சொல்லி அனுப்பினான். ஆனால் அங்கே போன சேனாதிபதிக்கு ஒரு உத்தம ஸ்திரீயை, அதுவும் கர்ப்பிணியாக இருப்பவளை கொல்ல மனசு வரவில்லை. அந்த தம்பதியை பிரிக்கவும் மனசு வரவில்லை. ஆனபடியால் அவன் சதிபதிகளாகவே அவர்களை கட்டிலோடு தூக்கிக் கொண்டு போய் ஒரு காட்டு மத்தியில் போட்டுவிட்டான். அங்கே விநாயக பக்தர்களான அந்த இரண்டு பேரும் சதா அவரை தியானித்துக் கொண்டு அவரால் தான் கஷ்டங்கள் தீர்ந்து நல்லபடியாக பிரசவமாகி ராஜ்யத்துக்கு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தித்து வந்தார்கள். அவர்கள் வனாந்தரத்தில் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று தூமாசுரனுக்கு தெரிந்தது. உடனே அவனே அஸ்திரபாணியாக அங்கே போனான். அவன் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருந்த அஸ்திரம் என்னவென்றால், அவன் பேரென்ன? தூமாசுரன் தானே. தூமம் என்றால் புகைதானே. அவன் ஒரே விஷப்புகையாக கக்குகிற அஸ்திரத்தை போடும் வித்தையிலே கைதேர்ந்தவனாக இருந்தான். இந்த நாளிலும் கண்ணீர் புகை என்கிற ஆபத்தில்லாத டியர் கேஸில் இருந்து கேஸ் ஷெல் என்கிற பிராண ஆபத்தான விஷவாயு குண்டுகள் வரைக்கும் இருக்கிறது அல்லவா? இப்போது கெமிக்கல்ஸை வைத்து பண்ணுவதை அப்போது மந்திர சக்தியால் பண்ணியிருக்கிறார்கள். தூமாஸ்திரத்தால் கர்ப்பிணியை அவள் வயிற்றில் இருக்கும் சிசுவோடு பக்கத்தில் இருக்கும் பதியோடும் சேர்த்து ஹதம் பண்ணிவிட வேண்டும் என்ற உத்தேசத்துடன் அவன் போய் பார்த்தால், அப்போதே அவள் மடியில் ஒரு குழந்தை இருந்தது.